Karthigai Deepam சீரியலோட சூப்பரான ஒரு ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஊரில் கும்பாபிஷேகம் நடக்கிற நிலையில் நம்ம சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸை க்ரியேட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக்கு அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராமாவை போடுறாங்க. அதாவது நம்ம சந்திரா ஒரு ஒருத்தங்களை வாய்ஸ் மாற்றி பேசுகிற ஒருத்தரை வச்சு நம்ம பாட்டி வாய்ஸில் அபிராமிக்கு கால் பண்ணுறாங்க. உடனே அபிராமி எடுத்து பேசுகிறாங்க. நான் அம்மா பேசுகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு அடிபட்டுருச்சு, அவன் உன்னைய உடனே பார்க்கணுன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. நம்ம பாட்டியுடைய வாய்ஸில் ஒரு ஜென்ஸ் தான் வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி அதை நம்பிடுறாங்க. நான் உடனே கிளம்பி வரேம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வர்ற வழியிலேயே அவங்கள வந்து ரவுடியை வச்சு கடத்திடுறாங்க. ஒரு காருக்குள்ளே மயக்கம் போட்டபடி அவங்க இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாட்டி வீட்டில் இருக்கிற கோவில் நகைகள் எல்லாத்தையுமே வந்து திருட வச்சிடுறாங்க ரவுடிகளை வச்சு. பாட்டியும் வந்து வீட்டில் அந்த கார்த்திக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்த உடனே வந்து பாட்டி சீக்கிரமாக கோவில் நகைகளை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோவில் நகைகள் எல்லாத்தையும் போய் பார்க்குறாங்க. பார்த்த உடனே பாட்டிக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுது. அங்கே கோவில் நகைகள் ஒன்று கூட இல்லை, எல்லாமே திருடு போயிருச்சு. ஸோ சந்திரா தான் இப்படி ரவுடிகளை வச்சு திருட சொல்லியிருக்கிறாங்க. வீட்டில் கோவில் நகைகள் இல்லையே, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் இப்படி ரெண்டு பிளானை போட்டு நம்ம கார்த்திக்குடைய ஃபேமிலியை வந்துட்டு ஊர்க்காரங்க முன்னாடி அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு தான் எப்படி பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம அபிராமியை எப்படி கார்த்திக் காப்பாற்ற போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஸோ கார்த்திக்கு அபிராமி காணும் அப்படிங்கிற விஷயத்த எப்படி தெரிஞ்சுக்க போகிறாரு, கோவில் நகையில் எப்படி வந்து காப்பாற்ற போகிறாரு அப்படிங்கிறதான் இங்கே ஒரு டெஸ்ட். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. Thank you for வாட்சிங்.